அனைவருக்கும் வணக்கம். இலங்கை அதிபர் சேவையின் மூன்றாம் வகுப்பு உத்தியோகத்தர்களுக்கான வினைத்திறன் தடை தாண்டல். இதில் நாங்கள் தாவர விதிக்கோவையின் ஏற்பாடுகள் மற்றும் அரசாங்க சேவைகள் ஆணைக்குழுவின் நடைமுறை ஒழுங்கு விதிகள் என்ற பாடத்தில் சுருக்க குறிப்புக்கு இடம்பெற்ற வினாக்கள் தொடர்பான தொகுப்பொன்றை நாங்கள் இங்கே பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு வந்த கேள்வி ஒன்று, பதவி துரத்தல் அல்லது பதவியை கைவிடல். அடுத்து சேவை சான்றிதழ். மூன்றாவது சம்பள ஏற்றம் ஒன்றை பின்போடுதல், அமையலீவு, மாற்றியபடி. அடுத்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு வந்த வினாக்களை பார்த்தோம் என்றால் ஆட்சேர்ப்பு திட்டங்கள், பதவி உயர்வுடன் கொடுக்கப்படும் சம்பளம், பொதுச்சேவை ஆணைக்குழு அமைய அடிப்படையில் ஆட்சேர்ப்பு செய்தல், ஒழுக்காற்று கட்டளை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு நியமிக்கும் அதிகாரி, இடமாற்ற சலுகைகள், சம்பள ஏற்றத்தை பின்போடுதல், சலுகை பருவச்சீட்டு, படிப்பிலீவு. தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வந்த வினாக்களை பார்த்தால் விலகல், ஒழுக்கா ஒழுக்காற்றுக்குரிய அதிகாரி, விழா முற்பணம், அரசாங்க சேவை ஆணைக்குழு, குற்றப்பட்டியலில் இடம்பெறுதல், ஏற்ற நிறுத்துகை. தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு வினாக்களை பார்த்தோம் என்றால் சம்பளம் ஏற்றம், சம்பளம் இன்றிய வெளிநாட்டு விடுதலை, அரசாங்க சேவைக்கு நியமிப்பதற்கான தகமையின்மைகள், பிரசவ விடுதலை, சலுகை பருவச்சீட்டுகள், பதவி விலகல், முன்னை நாட்படைக்கல சேவையாளர். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு இப்போ நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம் சுருக்க குறிப்பு தொடர்பாக வந்த வினாக்களை, கடந்த கால வினாக்கள். இடமாற்ற சபைகள், அக்ரஹாரா காப்புறுதி திட்டம், அரசாங்க சேவைக்கு நியமிப்பதற்கான தகமை இனங்கள், ஆரம்ப ஒழுக்க விசாரணை, வரலாற்று அட்டைகள், வி வினைத்திறன் கான் தடை தாண்டல் பரீட்சை. இது வந்து பல தடவைகள் பரீட்சைக்கு வந்து கேட்கப்பட்ட வினா, வினைத்திறன் கான் தடை தாண்டல் பரீட்சை. அடுத்த வரலாற்று தாள், விழா முற்பணம், இது முன்னரே வந்திருக்கு. ஓய்வு பெறுதல், நியமன கடிதம், அமைய லீவு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலையும் நியமன கடிதம், தகுதிகான் நிலை காலம், சேவை மூப்பு, வினைத்திறன் கான் தடை முதல் வந்தது, அமைய அடிப்படையிலான ஆட்சேர்ப்பு, இடமாற்ற சபைகள். ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு வந்த வினாக்களை பார்த்தால் அரசாங்க சேவை ஆணைக்குழு, சம்பள ஏற்றத்தை பின்போடுதல், இடுக்கண் கடன், குற்றச்சாட்டு தாள், இடமாற்ற சபைகள், ஓய்வு பெறுவதற்கு முன் விடுவிப்பு.
ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஆட்சேர்ப்பு திட்டம் முதலில் வந்தது. சம்பள படியேற்ற நன்மைகள், தகுதிகான் காலம் முதலில் வந்தது. கட்டாய விடுப்பு, மயிலுக்கான கட்டணம், பதவி பெரிதாக இது முன்னர் வந்தது. பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்துலேயும் திருப்பவும் வினைத்திறன் கான் தடை வந்திருக்கு. வரலாற்றுத்தாள் இது முதலே வந்தது. சம்பள ஏற்றம் ஒன்றை பின்போடுதல், ஓய்வு பெறுவதற்கு முன்னரான விடுவிப்பு, விழா முற்பணம் ஏலவே வந்தது. ஆரம்ப புலனாய்வு. ரெண்டாயிரத்தி பதிமூன்று மாற்று நிலை நியமனம், ஒன்றிணைந்த சேவைகள், கட்டாய லீவ் எடுத்தல், சிறு குற்றங்கள், லீவு கால சம்பளம். இரண்டாயிரத்தி பதினஞ்சு பதவியை வரிதாக்கி செல்ல, விஓபின்னு சொல்றது பதவி வரிதாதல். அரசாங்க உத்தியோகத்தர் ஒருவரை அரசாங்க சேவையை தற்காலிகமாக நிரந்தரமாக விடுவித்தல், உத்தியோகபூர்வ கடித தொடர்புகள், அரச உத்தியோகத்தரின் நடத்தை தொடர்பான ஏற்பாடுகள், ஆரம்ப புலனாய்வு. இங்கே பார்த்தீங்கன்னா ஆரம்ப புலனாய்வு ரெண்டாயிரத்தி வந்திருக்கு, முதலில் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வந்திருக்கு. அதே வினா மீண்டும் வந்திருக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு. குற்றப்பத்திரிகையில் கட்டாயமாக உள்ளடக்கப்பட வேண்டிய விடயங்கள், வினைத்திறன் இன்மை காரணமாக அரச உத்தியோகத்தர் ஒருவரை இளைப்பாற வைத்தல். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வந்த வினா, சேவையின் அத்தியாவசிய தன்மை மீது செய்யப்படுகின்ற இடமாற்றங்கள், அரசியல் உரிமைகளை அனுமதி அனுமதிப்பதற்கு உரு உருத்துடையவர் அல்லாத அலுவலர் ஒருவர் மீதான தடைகள், அரச அலுவலர் ஒருவரினால் தனிப்பட்ட ரீதியில் வழக்கொன்றை தொடுத்தல், அரசாங்கத்தில் சேவைகளை ஆற்றியமைக்காக செலுத்தப்படும் கட்டணங்கள், ஒழுக்காற்று கட்டளைகள், கவனயீனம். அடுத்தது பாரதூரமான தண்டனைகள். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அந்த வினாக்களை பார்த்தால் வெளிக்கள அலுவலர், அமைய பணியாளர், ஒழுக்காற்று அதிகாரி, ஒழுக்காற்று கட்டளை, ஆரம்ப விசாரணை, ஆரம்ப புலனாய்வு இது முதலில் வந்தது. ஆகவே சுருக்க குறிப்பு குறிப்பு தொடர்பாக வினாக்களை நீங்கள் அவதானிக்கும் போது ஒரே வினாக்கள் மீண்டும் மீண்டும் வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே இவை தொடர்பாக பயிற்சிகளை மேற்கொள்வதன் மூலம் அந்த பரீட்சையிலே உயர்ந்த புள்ளிகளை பெற முடியும். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.